அனைவருக்கும் வணக்கம். ஐயா அம்பேத்கர் அவர்கள் சொல்றாங்க, மாமேதை கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் அப்படின்னு சொல்லிட்டு. அதே தான் எங்க அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க, நீ முதல்ல வந்து படிச்சினா அந்த படிச்சதை படி தெளி, அடுத்து தெளிவு பெற செய் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு அண்ணன் சீமானின் அரசியல், சீமானின் தத்துவம் எதற்காக வெல்லும்? இங்கே vijay தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் அரசியல் எதற்காக வீழும் அப்படிங்கிறத பத்தியும், அதுல எதை வந்து நம்ம மக்கள் வந்து முக்கியமா தெரிஞ்சுக்கணும். இதை வந்து இதை சொல்லிட்டு அதை வந்து கடந்து போறதோட இதை வந்து இந்த மக்களுக்கு தெளிவுபடுத்தணும், இதை வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த பதிவு. இது வந்து நம்ம தம்பிகள், நம்ம உறவுகள், அது மட்டும் இல்லாம எங்களையே பிடிக்கலனாலும் நாம் தமிழர் கட்சியே பிடிக்கல, அண்ணன் சீமானையே பிடிக்கல அப்படின்னு நினைச்சவங்களா இருந்தாலும் கூட இந்த பதிவை பாருங்க. இல்ல நியாயம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா மட்டும் அதுக்கு வந்து நீங்க வந்து ஒரு பின்னூட்டம் விடுங்க, அதை நீங்க எடுத்து படிங்க. அதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் திருச்சியிலிருந்து கிளம்பி அங்கேருந்து ரோடு மார்க்கமாகவே நாகப்பட்டினம் போய் பேசினாங்க. அதுக்கு போறதுக்கு முன்னாடி எப்போதும் போல அவங்க கட்சிக்கு அந்த எந்த அளவுக்கு வந்து ஒரு தலையில கட்டி, ஏன்னா தலைவன் எப்படி இருக்கிறாரோ அதே போல தானே தொண்டர்கள் இருப்பாங்க, தலையில அந்த துண்டெல்லாம் கட்டிக்கிட்டு எப்படி பேசணுமோ அது அந்த அளவுக்கு ஒரு நாகரிகமா. சீமான் பேச்செல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோங்க, சீமான்லாம் ஒரு ஆளே கிடையாதுங்க, சீமான்லாம் எங்களுக்கு ஒரு ஆளா நான் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் அப்படிலாம் வந்து நம்ம தம்பிங்க வந்து வருங்கால தலைமுறை, வருங்கால இந்தியாவின் தூண்கள், தமிழகத்தின் தூண்கள், நம்பிக்கை அப்படின்னு நம்பிட்டு இருக்கிற அந்த தம்பிகள் நிறைய பேர் ரொம்ப நாகரிகமா அண்ணன் சீமானை வந்து பேசுனாங்க. நான் அதை தான் சொல்றேன், அண்ணன் சீமானை வந்து பேச்சை கேட்டு அண்ணனோட கூட்டத்துக்கு வந்திருந்து நாம் தமிழர் கட்சியை பார்த்துருந்தா முதல்ல இப்பெல்லாம் பேசியிருக்க மாட்டீங்க. ஏன்னா நாங்கள் வந்து தத்துவத்தை வச்சு நாங்கள் கொண்டு போயிட்டு இருக்கோம். தத்துவம்னா என்னன்னு உங்களுக்கும் தெரியல, உங்க தலைவனுக்கும் தெரியல. அதான் இங்கே பிரச்சனை. அந்த துறையில மட்டும் தான் அப்படி இருக்குது, அரசியல்ல மட்டும் அப்படின்னு பார்த்தா இல்லை, பத்திரிகை துறையிலையும் பல பேருக்கு அப்படிதான் இருக்குது. அதனால தான் அந்த ஊடகவியலாளர்கள்ல மிக அழகாக வந்து நான் பேரே சொல்றேன், நியூஸ் 18ல வந்து காலையில ஒரு 11 மணி வரைக்கும் ரொம்ப அழகா அந்த தம்பி வந்து கேட்டுட்டு இருந்தாப்புல. அந்த தம்பி எடுத்து போட்டதான் நிறைய செய்திகள். எப்படியா இருந்தாலும் vijay தாங்க வரணும், தலைவர் தாங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்கள்ட்ட அந்த தம்பி கேட்குறாங்க, நெறியாளர் அந்த நிருபர், எதுக்காக இங்கே வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இவங்க கொடுத்த பதில்கள் அதுலேயும் இருக்கு, நீங்க பாருங்க. அதெல்லாம் தெரியாதுங்க, வரணுங்க. ஏங்க குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வந்துருக்கீங்க, குழந்தைக்கு வந்து ஒரு வயசு, அதை போய் தூக்கிட்டு வந்துருக்கீங்க. ஆஹ, அதெல்லாம் எங்க உரிமை, எங்க அண்ணன் நாங்கள் பார்க்க வருவோம், நீங்க வாங்குங்க, எதுக்குங்க ஒரு வயசு குழந்தையெல்லாம் பிடிச்சி தூக்கிட்டு வரீங்க, அதெல்லாம் அவரே தான் வேணாம்னு சொல்லியிருக்காருங்க, vijay வேணாம்னு தானங்க சொல்றாரு அப்படின்னு சொன்னதுக்கு அதெல்லாம் கேட்கவே இல்லை. ஏன்னா இந்த கூட்டம் வந்து ஒரு தற்குறிகளான ஒரு கூட்டமா இருக்குது, இது சமூகத்தின் குப்பையா அந்த கூட்டம் இருக்குது, அதனாலதான் அது வந்து அப்படி பேசுது. இன்னொரு சகோதரர் என்ன செய்யறாரு, குழந்தைய வந்து ஒரு 3 வயசு குழந்தை என்னங்க இந்த குழந்தைய தூக்கிட்டு வந்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவன் அந்த பையன் சொல்றாரு, ராத்திரிலாம் தூங்கவே இல்லைங்க, காலையில எந்திரிச்சிருச்சுங்க, ரொம்ப சீக்கிரமா எந்திரிச்சிருச்சு, எந்திரிச்சு நாங்கள் வந்து vijay மாமாவை நாங்கள் பார்த்தே ஆகணும், vijay மாமா நாங்கள் பார்த்தே ஆகணும், vijay மாமாவை நாங்கள் வந்து சிஎம் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த என் புள்ள சொல்லிடுச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு உடனே அந்த பையன் கேட்குறாரு, நெறியாளர் கேட்குறாரு, அந்த ஊடகவியலாளர், என்னங்க 3 வயசு பிள்ளைக்கு வந்து எப்படிங்க சிஎம் ஆக்கணும்னு சொல்லணும், என்னங்க நீங்களா ஒன்று சொல்றீங்க அப்படிங்கிறப்ப கேட்டு அங்கேருந்து கடந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் டொயின் டொயின் நாங்கள் இந்த ஊடக தர்மங்கள் விளம்பரங்களை போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பையன்கிட்ட வந்து அது நேரலையில் அந்த பையனை காணும். அந்த இதுதான் நான் பார்த்தேன். நான் தான் சேனல் பறை சொல்லி சொல்கிறேன். நீங்கள் வந்து அது இருந்து ஒன்று காலையில் இருக்கிறது இருந்துருந்துச்சுன்னா அதில் வந்து அவர் எடுப்பார். ரொம்ப அருமையாக எடுத்தாப்புல. அவருக்கு நம்மளோட வாழ்த்துக்கள். அதே சமயங்களில் இன்னைக்கு வந்து ஒரு கூட்டம் வந்து அண்ணன் சீமானின் தலைமையில் இங்கே பக்கத்தில் நம்ம அரியலூரில் நடக்குது. அந்த அரியலூரில் என்னத்தை பற்றி கூட்டம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் சொல்றாருல, ஏன் நாங்கள் வாய்ஸ் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி vijay பேசுறாரு. அங்கே இவர் பேசுறாரு, அங்கே வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாரு. பரீட்சையில் இது போல எங்களோட இளைஞர்களுக்கு இவ்வளோ ஒரு பிரச்சனைகள் இருக்குது, அந்த பரீட்சையை வந்து நீங்கள் வந்து நியாயமாக நடத்தணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் களத்தில் நிற்கிறாரு. ஏன் நான் வரக்கூடாதா அப்படின்னு பேசுகிறேன். நீங்கள் அறிக்கை கொடுக்கலாம், வரலாம், பேசலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி தகுதியை வளர்த்துக்கணும். தகுதி இல்லாத கட்சி, இல்லை தகுதி இல்லாத எந்த ஒரு மனிதனும் சரி சீக்கிரமே காணா போயிடுவான் அப்படிங்கிறதாங்க யதார்த்தம். அதை மீறி அவன் வளர்ந்து வாரான் அப்படின்னா அது வந்து சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு கேடா போயிடும். தனிப்பட்ட முறையில் அந்த சினிமா நடிகர் vijay அப்படிங்கிற இடத்துல மிக சிறந்த ஒரு நடிகர், எனக்கெல்லாம் கவர்ந்த நடிகர், என் மனம் கவர்ந்து நான் வந்து தொடர்ந்து அவரோட படத்துக்கு முதல் நாள் போவேன். அது வேற. திரைக்கும் தரைக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்துக்கணும். இப்போ நான் கொடுக்குறேன் ஒரு பரிசு பொருள், அவர் வாங்குறாரு அப்படின்னா ரைட்டு, அது வந்து ஒரு நடிகர் நம்மள்ட்ட வாங்கும்போது அந்த ஒரு ஈர்ப்பு இருக்க தான் செய்யும். ஆனால் அதை மீறி நம்ம ஒன்று பார்க்கணும். இப்போ இவங்கெல்லாம் யாரெல்லாம் ஆட்கள் வச்சிருக்கிறாங்க? சீமானின் கடைக்கோடி தம்பி இருக்கிறாப்புல இல்லை, சீமானின் கடைக்கோடி தம்பிகிட்ட நீங்கள் போய் பேசுனீங்கன்னா தத்துவம் பேசுவான். அவனுக்கு என்ன, இந்த மண்ணுக்கு என்ன செய்யணும், மக்களுக்கு என்ன செய்யணும், நீர் வளம்னா என்ன, நில வளம்னா என்ன, காற்று வளம்னா என்ன, எல்லாமே அவன் பேசுவான். காற்று வளம்னா என்ன, எல்லாத்தையுமே அவன் பேசுவான். சமகால அரசியல், எதிர்கால அரசியல், இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி எல்லாம் இந்த மன்னர் காலத்துலலாம் நம்ம எப்படி இருந்தோம், அது எப்படி நம்ம வந்து மனித இனம் வந்து வளர்ந்து வளர்ந்து மனித பரிணாமம் வளர்ச்சி எப்படி வந்தது, எல்லாத்தையும் பேசுவான். ஏன்னா அவனுக்கு படிப்பறிவு இருக்குது. அண்ணன் வந்து சொல்றாங்க, நீ ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவாளி ஆகணுமா, நீ ஒரு மிகப்பெரிய ஒரு ஞானி அளவுக்கு ஆகணுமா, அதுக்கு வேற எங்கேயும் போகாத, நீ நூலகத்தை தேடி போ அப்படின்னு சொல்றாங்க. இது போல இளைஞர்களை இங்க வந்து ஒரு வழிப்படுத்தணும். அப்படி வழிப்படுத்திருந்தீங்கன்னா நாகப்பட்டினத்துல நிறைய செய்திகள்ல வருது, உங்களோட இப்போ கட்சியின் மாவட்ட செயலாளரா அவரே போய் வந்து இன்னைக்கு வந்து மின்சாரத்தை நிப்பாட்டிடுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குன்னா அந்த கட்சியின் லட்சணம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். தனக்கு பின்னாடி வரவங்க எதுக்காக வராங்க, எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் ஓட்டு போடலாம். இப்போ மீசை முளைச்சதெல்லாம் ஆம்பளை இல்லை. இப்போ வந்து கரப்பாம்பூச்சிக்கும் மீசை இருக்கும், அது ஆம்பளையா? கெளுத்து மீன், குறவை மீனுக்கும் மீசை இருக்கும், அது ஆம்பளையா?
அது போல எல்லாமே குட்டி போடும். குட்டி போட்டதுக்கு எல்லாருமே வந்து தகப்பனா இருக்கணுங்கிற ஸ்தானத்துல இருக்கணுங்கிற அந்த ஒரு இது இருக்காது. அப்ப ஒரு அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போதே எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும், எல்லாத்தையுமே படிச்சுக்கணும். இப்போ ரஜினிகாந்த் சாதாரணமா ஒரு படத்துல சொல்லும்போது சொல்லுவார், முதலமைச்சர் பதவினா சும்மாவா, அது எவ்வளவு பெரிய பதவி அப்படின்னு. நீங்க திமுக வந்து எதிர்த்து பேசுறீங்க அப்படிங்கிறதுலயே நீங்க வந்து எல்லாத்துலேயுமே நீங்க வந்து திமுகவோட உயர்ந்தவர் அப்படிலாம் கிடையாது. நான் வந்து பகிரங்கமாக சொல்றேன், அண்ணன் சீமானின் தம்பி நான் ஒரு பத்திரிகையாளருங்கிற முறையில சொல்றேன். அவர்களோட நீங்க ஒப்பிடும்போது நீங்க வந்து அதுல வந்து அந்த 0.1% மைக்ரோ அளவு கூட நீங்க கிடையாது. அதோட வந்து ரொம்ப உதயநிதிக்கும் விஜய்க்கும் நீங்க வந்து ஒப்பிட்டு பார்த்தாலே உதயநிதிக்கு இருக்க தகுதி கூட வந்து விஜய் கிடையாது. நான் மனம் திறந்து சொல்றேன், இதுல நமக்கு என்ன இருக்குது, நம்ம வந்து மனம் திறந்து சொல்றேன். ஆனா ஒரு தத்துவமா வந்து அண்ணன் சீமான் நிற்கும் போது அதோட பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது எடுத்துக்காட்டுதாங்க நான், என்னோட தம்பி இடும்பவனம் கார்த்தி, இது போல பல பேர். இதே ரசிகர் கூட்டத்தில் ஒரு ரசிகர் கூட்டமாக வந்து சுற்றிட்டு இருந்தவங்க தான் துரைபாண்டி, இன்னைக்கு இருக்கிற துரைமுருகன், சாட்டை துரைமுருகங்கிறீங்களா, அவர் அப்படி இருந்தவர் தான். அவர் சீமானை பார்க்குறாரு, இன்னைக்கு அவர் ஒரு தலைவராக நிற்கிறாரு. நான் அண்ணன் சீமானை பார்க்குறேன், நான் இன்னைக்கு ஒரு பத்திரிகையாளராக நின்றுக்கிட்டு இருக்கிறேன். சமூகத்தில் பல விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். இது போல பல பேரை உருவாக்குனது அண்ணன் சீமான். அந்த தத்துவம் இல்லாமல் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அந்த தத்துவம் இல்லாமல் வந்து வெறும் இந்த கூலிக்கு மாரடிக்கிற ஆள், என்ன ஐபேக் நிறுவனம், அதே போல் ஜான் ஆரோக்கியசாமி, இங்கே நம்ம ஆதவ அர்ஜுனா, இது போல் ஆட்கள்லாம் வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த கட்சிகள் எப்படி இருக்கும், அதோட நிலைமை என்ன ஆகுங்கிறது எடுத்துக்காட்டு இன்னைக்கு இருக்கு. நான் இதுதான் வந்து ஆரம்பத்தில் சொல்றேன்னு அப்படியே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஒரு டோக்கியோன்னு சொல்லிட்டு ஜப்பானின் தலைநகரம் டோக்கியோவில் ஒரு கட்சி ஒருத்தவங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கட்சி ஆரம்பிச்சு தேர்தலெல்லாம் நிற்கிறாங்க. அந்த சமயங்களில் சமூக ஊடகங்கள் தானே, சமூக ஊடகங்கள்ல அந்த கட்சி வந்து பெருசாக வந்து பேசப்படுது. அதுக்கப்புறம் 2024 தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி அதுல தொடர்ந்து வந்து காண ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் என்ன செய்யறாரு அந்த கட்சியின் தலைவர், தொடர் தோல்வி வருது இல்லை, அதுக்கப்புறம் என்ன செய்யறாரு, இல்லை இல்லை நம்ம தலைவராக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் பதவி வந்து ரிசைன் பண்ண போறேங்கிறாரு. அந்த தலைவர் பதவிக்கு யார் வரப்போறாங்கன்னு தெரியுமா? ஏஐ டெக்னாலஜி இருக்குல்ல, ஏஐன்னு, அதை கொண்டு போய் அந்த கட்சியின் தலைவராக வச்சிட போறாங்க. இது எதுக்கு தம்பி நீ இப்ப பேசுற அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இங்க கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ சிபிஎம்முக்கு ஒரு 25 கோடி ரூபா தரணும், இங்க வந்து ஐபேக் நிறுவனத்துக்கு ஒரு 300 கோடி ரூபா தரணும், இங்க ஆதவ அர்ஜுனாவுக்கு ஒரு 200 கோடி ரூபா தரணும், ஜான் ஆரோக்கியசாமிக்கு பணம் தரணும், இது போல ஒரு நிறுவனத்துக்கு பணம் தரணும் அப்படின்னு சொல்லி திமுக அது பாட்டுக்கு, காங்கிரஸ் அது பாட்டுக்கு, எல்லாமே வந்து கூலிக்கு ஆள வைக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு நமக்கு வந்து வெற்றி தான் வந்து குறிக்கோள் அப்படின்ற அளவுக்கு vijay மாதிரி வர ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து தோல்வி ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு காலத்துலலாம் வந்து திமுகவுக்கெல்லாம் கொடி கட்டுறதுல இருந்து எல்லாத்துக்குமே தொண்டன் தான், வேற ஆளே கிடையாது.
இன்னைக்கு அந்த தொண்டர்கள் பணம் கொடுத்தாதான் வந்து கூலிக்கு மாரடிக்கிறாப்புல வர ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த கட்சிகள் வந்து வீழ்ச்சியை வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்குது. அப்போ இதெல்லாம் மீறி எந்த கட்சி வளர்ந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா naam tamilar கட்சி தான். இது வரைக்கும் தலைமையிலேருந்து ஒத்த ரூபா காசு யாருக்கும் வராது. தேர்தலை சந்திக்கிறோம், எல்லா இடத்துலையும் பரப்புரை போகிறோம். இப்போ நான்லாம் இதில் பேசுகிறேங்கிறதுனால எனக்கெல்லாம் எதுவும் வருதான்னு பார்த்தா அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் என்னன்னா தத்துவம் வேணும். 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், 1000 சண்டைகள் இருக்கலாம், ஆனால் தத்துவம் தலைமை தாங்கணும் நம்மளை. அதை மீறி வந்து நம்ம அண்ணன் வந்து எல்லாரையும் அந்த அளவுக்கு வந்து உருவாக்கணும். கூட்டம் முடியுது, கூட்டம் முடிஞ்சோன்னா vijay வந்து நெத்தில எழுதி கட்டுறாப்புல இது போல பச்சை கலர் துண்டு எடுத்து. அப்போ அவங்களுக்கு என்னன்னா ஓட்டு தான் முக்கியமாக இருக்குது. நாகப்பட்டினம் போனால் மீனவ நண்பன்னு பேசுறாரு, திருவாரூருக்கு வந்தால் விவசாயிகள் அப்படின்னு பேசுறாரு. அப்போ அதை பற்றி என்னன்னே தெரியாம எங்கே போனாலும் ஓட்டு தாங்கிற அந்த குறிக்கோளோட வந்து எப்பயா இருந்தாலும் நம்ம வந்து ஓட்டு பிச்சை எடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு கொண்டோம்னு வச்சுக்கோங்க. நம்ம ஆளணும்னு முடிவு கொண்டோம்னா மக்கள் வாழணுங்கிற எண்ணம் இருக்கவே இருக்காது. அப்போ என்ன ஆயிடும், பணம் அதிகம் இருக்க கட்சிகள்லாம் இருக்குல்ல, இந்த பாரதிய ஜனதா, காங்கிரஸ், திமுக, அண்ணா திமுகலாம் இந்த உதிரி கட்சிகள்னு சொல்றாங்கல்ல, அவங்க சின்னத்தில் கூட நிற்கிறதுக்கு லாய்க்கு இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 45 கட்சிகள் வந்து தூக்கி விட்டஞ்சிருக்கிறாங்க. இன்னமும் வந்து உங்களுக்கு தகுதி இல்லை, நீங்கள் வந்து வேற இப்போ திமுகலாம் திமுகவில் உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறீங்க, அண்ணா திமுகவில் போய் கூட்டணி வச்சீங்கன்னா அண்ணா திமுகவில் உள்ள ரெட்டலை சின்னத்தில் நிற்கிறீங்க, அதனால் நீங்களாம் சரி வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லி இப்படி இந்த அளவு சொல்லாமல் அவங்கள வந்து கட்சியை ஒருத்தர் ரத்து பண்ணிட்டாங்க. இப்போ அந்த தமிமுன் அன்சாரியோட இந்த மனித ஜனநாயக கட்சி, அதே போல் இந்த கொங்கு ஈஸ்வரன் கட்சா அங்கே, அதே போல் வந்து இங்கே ஜவஹர்லால் பாயோட கட்சி, இதை போல் கட்சிகள்லாம் அண்ணன் ஜேபி ஜான் பாண்டியனோட கட்சி, அதெல்லாம் வந்து நீக்கியிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் என்ன ஆகி போட்டுன்னா பணம் கொடுத்து நம்ம வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட வரான் பாருங்க. அவனுக்கு என்ன நோக்கம் ஆயிடும்னா ஏஐ டெக்னாலஜிலாம் கூடிய சீக்கிரம் வர ஆரம்பிக்குது. இன்றைக்கே நம்ம வந்து பயன்படுத்துகிற எல்லாம் செல்ஃபோன் பயன்படுத்துகிறோம், எல்லாம் இந்த ஜப்பானில் உள்ளதையும் இந்த சீனாவில் உள்ளதையும் இதுதான் நமக்கு வந்து நம்மளை அதை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம வேணா நினச்சிட்டு இருக்கிறோம், இல்லை நம்ம தான் வந்து இங்கே ஆட்சி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளை முழுவதும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறது இந்த டெக்னாலஜிஸ் தான் ஆட்சி செய்யுது. அப்போ என்ன ஆகி போட்டுன்னா ஜப்பான் மாதிரியே அதை பார்க்குறான்ல, இங்கேருந்து வெளிநாடுகள் போகிறேன், நான் வந்து முதலீடு இருக்கிறேங்கிறான்ல, அடுத்த தடவை வந்து ஒரு முதலீடு இருக்கும்போது அவங்க என்ன செய்வாங்க, அவன் சொல்கிறது தப்பா நினைக்க வேண்டாம், அது செய்யும்போது என்ன செய்வாங்க, அந்த டெக்னாலஜி இதெல்லாம் பார்ப்பாங்கல்ல. நானே இந்த அளவு பார்க்குறேன் படிக்கிறேன்னா அவங்க பார்ப்பாங்க. இன்றைக்கெல்லாம் நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ போட்டு இது போல் ஒரு கட்சியின் தலைமையாக ஏஐ டெக்னாலஜி இருக்கிறதா இல்லை அப்படின்னு சொல்லி தேடுங்க, கூகுளில் தேடுங்க, வரும் பாருங்க. டோக்கியோவில் ஒரு கட்சியின் தலைவராக இதை போய் வைக்க போகிறான். அப்போ என்ன ஆகிடும், இந்த கூலிக்கு இருக்கிறாங்க இல்லையா, இந்த திட்டமிட்டு தர்றது, இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள், அவங்கெல்லாம் முடிஞ்சிருவாங்க. முடிஞ்சு இது வந்துடும், ரொம்ப நாள்லாம் ஆகாது, கூடிய விரைவில் வரும். வளர்ச்சிங்கிறது ஆரம்பிக்கும் போதும் பொறுமையாக வளரும். நம்மளாம் செல்ஃபோனே பார்த்துருப்போம். சாதாரண ஒரு 2G cellphone வரதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு, அதுக்கப்புறம் 3G, 4G, 5G, 6G இப்போ வரப்போகுது. 6Gயும் அது எவ்வளோ சீக்கிரம் வந்துடுச்சு. நம்ம டச் ஃபோன்லாம் வந்து வாங்குறதுக்கெல்லாம் நான்லாம் டச்சே எனக்கு பிடிக்காது. நீங்கள் பாருங்கள், டச் இல்லாமல் வேறு வழியே இல்லை, அந்த அளவுக்கு வந்துடுச்சு. அப்போ இந்த அளவுக்கு ஒரு வளர்ந்து வர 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 தத்துவம் இருக்க கட்சி தான் நிற்கும். அப்போ எதாவது நிற்கும்? naam tamilar கட்சி உறுதியாக நிற்கும். அப்போ எது நிற்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழக வெற்றி கழகம். ஏன்னா அடுத்தவன் எழுதி கொடுத்தா தான் தலைவருக்கு பேச வரும், இல்லாட்டி பேச வராது. அதே போல் வந்து திமுக, அண்ணா திமுக இருக்கும். அவங்க என்ன செய்வாங்க, இங்கே இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி, விசிகா இதெல்லாம் வந்து நவுத்தி விட்டுட்டு அவங்க வந்து என்ன செய்வாங்க, இது போல வந்து வெற்றி தான் முக்கியம்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அண்ணன் சீமான் மாதிரி இருக்க மாட்டான். வெளியில இருந்து யாரையோ ஒருத்தவங்களை வாங்கி இந்த கட்சிக்கு வந்து ஒரு 28 கோடி ரூபா தரணும், அதுக்கு ஒரு 200 கோடி ரூபா தரணும், இதுக்கு ஒரு 300 கோடி ரூபா தரணுங்கிறதோட ஒட்டு மொத்தமாக ஒரு 1000 கோடி தந்த ஒன்று வாங்கி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அது எல்லாமே பண்ணிடுதுன்னா அதை அவங்க பார்த்துருவாங்க. அப்போ இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா தத்துவம் இல்லாத கட்சிகள் இருக்காது, இருக்கக்கூடாதுங்கிறத முடிவு பண்ணிட்டு என் இளைஞர்கள் வெளி கட்சியிலேருந்து பார்த்தாலும் சரி எல்லாருமே படிங்க, தத்துவம் என்னன்னு அதை தெரிஞ்சுக்கங்க. இங்கே சீமானை பிடிக்குது, சீமானை பிடிக்கல, சீமான் சொல்ற தத்துவம் சரியா, அதை எடுத்துக்கிட்டு நீங்கனாச்சும் அந்த தத்துவத்தை வளர்க்கறதுக்காக நீங்க வந்து கொண்டாந்து செய்யுங்க. உங்களோட தனி மனித துதிங்கிறதையோ தனி மனித விருப்பு வெறுப்புங்கிறதையோ இங்கே காட்டினோம்னா நமக்கு அடுத்த தலைமுறை இல்லாமல் போயிடுங்க. புரிஞ்சுக்கிட்டு 2026 சீமானுக்கு வாக்கு செலுத்துங்க. அவருக்கு தான் வந்தால் என்ன செய்வோம்னு அந்த ஒரு எதிர்கால அந்த ஒரு கனவு இருக்குது, ஒரு நோக்கம் இருக்குது, ஒரு விஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு பார்வை இருக்குது. ஆனால் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் எப்படி இருந்தாலும் நல்லா செய்வோம் ப்ரோ, அதெல்லாம் வரணும் ப்ரோ அப்படின்னா சுத்தமாக வந்து சொல்லிட்டு இருக்கிறான். நான் படிச்சிருக்கிறேன், கடல் நீர் வந்து மேலே வரப்போகுது, அங்கே வந்து இது உருக ஆரம்பிச்சு, பனி வந்து உருக ஆரம்பிச்சிருச்சு, அப்படிலாம் வந்துச்சுன்னா வந்து இன்னைக்கு வேளாங்கண்ணியில் பாதி இடம் காணாம போயிடும், திருவாரூர் கிட்ட வரைக்கும் கடல் ஏற போகுதுங்கிறான். அதெல்லாம் பார்த்துக்கங்க, அதெல்லாம் படிங்க, கால சூழல்லாம் தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் சரி பண்ணணும்னா தத்துவம் சித்தாந்தம் உள்ள அரசியல் பின்னாடி வாங்க. ஒரு காலத்தில் வந்து கம்யூனிஸ்டுக்கு பக்கம்லாம் அதெல்லாம் இருந்துச்சு, இப்போலாம் அதெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால தான் அவங்க வந்து விலை போயிட்டாங்க, முதலாளிகள் கட்சிக்கு பின்னாடி ஆதரவாக வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு இங்கே அண்ணனோட தலைமையை ஏற்று அண்ணனுக்கு சீமானுக்கு கரத்தை வலுப்படுத்தி அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக நில்லுங்க. ஏன்னா அந்த மனுஷன் தத்துவத்தோடு நிற்கிறாரு, அந்த தத்துவம் வந்து வெல்லணும், அது மட்டும்தான் இந்த மண்ணுக்கு நல்லதுங்கிற புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எல்லாருமே வந்து 2026 விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.